Hello friends, Poongatru Thirumbuma இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான பரபரப்பான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கோட்டி நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்து ஆனந்தியோட அப்பாவும் அவங்க அண்ணன் மனோகரும் வந்து பைக்கில் அப்படியே போகிறாங்க. இப்போ பார்த்துட்டு கோட்டி என்ன இவங்க இந்த நேரத்தில் இந்த பக்கத்து போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மறுபடியும் அவங்கள அதே மாதிரி அந்த பக்கத்தே பார்க்குறாங்க. என்னாச்சு பதட்டமாக உங்களை இந்த ஏரியாவில் பார்க்குறேனே, என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அதே நேரத்தில் மனோகர் கொஞ்சம் கோவமாக தான் இருக்கார். இப்போ ஆனந்தியோட அப்பா எல்லா விஷயத்தையும் சொன்னதுமே கோட்டி அப்படியே பதறி போகிறாங்க, என்னாச்சோ ஏதோன்னு சொல்லிட்டு. இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, ஆனந்தியோட அவங்கள வந்து இந்த மாதிரி கல்யாண பிரச்சனையெல்லாம் வந்து குமரனோட ஃபேமிலியில் இருக்கோம் பேசினாங்க இல்லையா, அதனால வந்து ஆனந்தி எதுவும் தப்பான முடிவு எடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கத்து யோசிச்சுட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில இடையில பார்த்தோம் அப்படின்னா மென்டல் வீராவை காட்டுறாங்க. வீரா கதையில் இல்லைன்னாலும் போர் அடிக்குது, இருந்தாலும் ரொம்பவுமே இரிட்டேட்டாக இருக்குது. ஆனந்தியை கட்டி போட்டுட்டு பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாங்க. கேட்கும் போதே தலையை சுற்றி கீழே உழுவுற மாதிரி இருக்குது, மயக்கம் வர மாதிரி இருக்குது. அதனால் அந்த டைலாக்லாம் பேச முடியாது, அந்தளவுக்கு இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் பேச முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா அதெல்லாம் வந்து பேசணுங்கிற அவசியமே இல்லை. தேவையில்லாத இந்த மாதிரி சீன்லாம் வைக்கும்போது தான் நமக்கு சீரியல் நாடகம் கதை இதெல்லாம் இப்போ சினிமாலாம் பார்க்குறதுக்கே ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன் இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி விட்டுருங்க, நம்ம ஃபிலாசபி பேச வேணாம். அடுத்து வந்து என்னன்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா வழக்கம் போல தான். அதே போல் நம்ம ஏற்கனவே promo வில் பார்த்த மாதிரி இதை கேட்டதுமே இங்கே பார்த்தோம் அப்படின்னா குமரனை வந்து அவங்க அம்மா அப்பா எல்லாம் வந்து அவங்க தங்கச்சி அகிலா எல்லாருமே உட்காந்துருக்காங்க, பேசிகிட்டு இருக்காரு. படுத்து தூங்க போகிறப்ப ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணும்போது பக்கத்தில் யார் இருக்காங்களா வெளியில் வந்து பேசும்போது கொஞ்ச நேரம் அப்படி ட்ரை பண்ணிவிட்டு வெளியில் வந்து கேட்குறாரு. இப்போ இந்த மாதிரி ஆனந்தியை காணானதுமே உடனே வர சொல்கிறாரு. உடனே அங்கே போய் சொல்லணும்ல, அங்கே பார்த்தா ஒரு படத்துக்கு போகணும், அந்த படம் வந்து கடைசி கடைசி நாள் அப்படிங்கிறாங்க, அதனால் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி காரணம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனாலும் அவங்க அம்மாவுக்கு சந்தேகப்படுறாங்க. அவங்க தங்கச்சி அகிலா தான் சொல்லி சமாளிக்கிறாங்க. அவங்க அப்பாவும் சரின்னு சொல்லிடுறாரு, வெளியில் வந்துடுறாரு. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ கோட்டிக்கிட்ட பேசிட்டு இவங்க ஒரு பக்கத்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இடையில இடையில பார்த்தோம்னா வீரா வந்து ஆனந்திக்கிட்ட பக்கம் பக்கமாக டயலாக் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு ஆனந்தியும் ரொம்ப கோவமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆனந்தியோட அப்பாவையும் அவங்க அண்ணன் மனோகரியும் வந்து இந்த பக்கத்து குமரனும் கோட்டியும் சந்தித்து பேசுகிறாங்க. அவங்க மனோகர் ரொம்ப கோவத்தில் இருக்கார். என் தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு உங்கள் குடும்பம் தான் காரணம், ஏதாவது ஒன்றுனா உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா குமரன் ரொம்ப சமாதானமாக தான் பேசுகிறாரு. இப்போ அவங்கள்ட்ட பேசிட்டு அப்புறம் மறுபடியும் இவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. தனியாக இவங்க ஒரு பக்கத்து தேடுறதுக்கு போகிறாங்க, அவங்க ஒரு பக்கத்து தேட போகிறாங்க. அவங்க அப்பா பாவம் ரொம்ப எமோஷனலாக தான் பேசுகிறாரு. இப்போ அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா குமரனும் கோட்டியும் ஒரு பக்கத்து தேடுறாங்களா, எல்லா பக்கட்டும் தேடுறாங்க. அந்த ஃபோட்டோ காட்டி காட்டி யாரும் தெரியல தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இடையில இடையில வழக்கம் போல தான் வீராவையும் ஆனந்தியும் காட்டுறாங்க. வீரா ஆனந்திக்கிட்ட பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாங்க. ஆனந்தி ரொம்ப ஆக்ரோஷமாக கோவமாக பேசுகிறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா அப்படி அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அதை நம்ம கண்டினியூவாக பேசினோம்னா நாளைக்கான எபிசோடில் பார்த்தோன்னா குமரனும் கோட்டியும் பார்த்தோம்னா அவங்க இருக்கிறதுக்கு போயிடுறாங்க. அந்த செருப்புலாம் கீழே விழுந்துச்சுல, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தா நிறையா சண்டை நடக்குது. அந்த பக்கத்து கோட்டி போய் வந்து ஆனந்தி அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து வந்து குமரன் வந்து வீராவை போட்டு நல்லா அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அதுவே கத்தி எடுத்து குத்துற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் இந்த பக்கத்து கத்துறாங்க. பார்க்கலாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு. ஏதோ ஒன்று நடக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் கதையில் என்ன ட்விஸ்ட் வருதுன்னு. சூப்பராக கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.